ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா சொன்னோன்னா நம்மளுக்கு அதில் நம்மளுக்கு என்ன ஒரு விஷயமுமே கிடைக்காத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம பேசுகிறதா இருக்கட்டும், நம்மளால் பேசுகிறத வந்து மாற்றிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக தான் வந்து இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறது மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு எனக்கும் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளால் எதுக்குமே வந்து சொல்ல முடியாத மாதிரி தான் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிது. அதையெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணி தான் வந்து வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நம்ம வந்து இது இதுக்கு இது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து சொல்கிறதுக்கோ செய்கிறதுக்கோ நம்மளுக்கு எதுவுமே வந்து இது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கான இது வந்து கிடைக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா நம்மளால் வந்து அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களில் நம்மளால் வந்து இது பண்ணுறதுக்கோ வந்து எதுவுமே இது கிடையாது. என்னால் முடிஞ்ச விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட வந்து பார்த்துக்கவோ இல்லை பண்ணவோ நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு டைம்ங்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மூவ் பண்ணி போகிறதுக்கோ இல்லை இந்தந்த விஷயங்களில் இது இது சரியாக நடக்கிறதுக்கோ நம்மளுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் தான் நான் வந்து பார்த்துக்குறோம் பண்ணிக்கிறோம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு இதுக்குமே என்னால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும் பண்ணும், உனக்கு சொல்ல வேண்டிய அவசியங்கிறது எனக்கு என்ன வேணுமோ அதை நான் வந்து சொல்லிக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, போக போக எல்லாமே வந்து சரியாயிடும், சரியாகாமல் இருக்காது. என்னால் இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே நான் வந்து சரியாக வந்து நடந்துக்கிறனோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ எனக்கு வந்து இது கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்துக்கிட்டு நான் வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. நான் யாரையும் வந்து சொல்கிறதோ இல்லை அடுத்தடுத்த கட்டத்தில் நம்மளால் வந்து சொல்லிக்கிறதுக்கோ பண்ணிக்கிறதுக்கோ எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. உங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், அதுவே எனக்கு வந்து எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எனக்கு இப்போ என்ன வேணுங்கிறத நான் வந்து முடிவு பண்ணுறது மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நீங்கள் வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கு வந்து நம்ம தான் வந்து கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டான வேலை நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியோ இல்லை மாற்றி பேசுகிறதுனாலையோ நம்மளால் எதுவும் வந்து இப்போதைக்கு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. போக போக எல்லாமே வந்து சரியாயிடும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாரும் நமக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் சரியாக இருப்பாங்களா?